Friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்காட்டில் வந்து ஃப்ளவர் கண்காட்சி போட்டிருந்தாங்கங்க. அதுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றி தாங்க இதில் பார்க்க போகிறோம். இந்த விளாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஏற்காடு வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு போகுங்க. ஒரு 20 வளைவு வந்து ஏற்காட்டில் வந்து இருக்குங்க. நம்ம அதில் வளைஞ்சு வளைஞ்சு போனோம்னா, நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வெயிலும் இல்லை, அப்புறம் பார்த்திங்கன்னா மழையும் இல்லை, கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்தனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய மரங்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஊட்டின்னே சொல்லலாங்க. ஃப்ளவர் கண்காட்சி பார்த்திங்கன்னா 48வது வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி இயர்லி போக முடிஞ்சால் போவோம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கல்யாண நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி நாள் தான் வருங்களா, அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்போ போய் பார்த்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அண்ணா பூக்குங்க பாருங்கங்க. இதிலே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர் வந்து நிறைய டெக்கரேஷன் பண்ணுவாங்கங்க. யானை மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முயல் மாதிரி. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க பஸ்ஸில். அந்த மாதிரி நிறைய இதில் வந்து ஃப்ளவரில் வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. உள்ளார வந்து நம்ம போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து டிக்கெட்டுங்க. தம்பிக்கு மட்டும் டிக்கெட் இல்லைங்க, பாப்பாவுக்கு அப்புறம் எங்களுக்கும் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க. உள்ளே போனீங்கன்னா நீங்கள் எல்லா ஃப்ளவரையும் வந்து நல்லா சுற்றி பார்க்கலாங்க. நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து உள்ளே வச்சுருப்பாங்கங்க. நாங்கள் வந்து நிறைய ஃப்ளவர் பார்த்தாங்க. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக சூப்பராக வந்து ஃப்ளவர்லேயே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குங்க. நாங்கள் எல்லாமே வந்து சுற்றி பார்த்தாங்க. குழந்தைங்கள வந்து கண்டிப்பாக வந்து சம்மர் லீவில் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி இங்கே வந்து பார்ப்பாங்கங்க. ஒவ்வொரு ஃப்ளவரும் வந்து வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பாங்கங்க. நம்ம வந்து பார்க்காத நிறைய ஃப்ளவர்ஸ் கூட இதில் வந்து வச்சுருப்பாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஏற்காடுக்கு டூ வீலர்லேயும் போகலாங்க. அதுக்கு வந்து தனியாக வந்து பஸ்ஸும் வந்து விட்டுருக்காங்கங்க. கார்லேயும் வந்து போகலாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலரில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இயற்கையான இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து நம்ம போகிறப்ப அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மனசே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக சூப்பராக இருந்துச்சுங்க. அதில் வந்து நம்ம வந்து போகிறப்ப நார்மலாக வந்து ஏற்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மழையும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிலும் இருக்கக்கூடாது. நார்மலாக இருக்கிறப்ப நம்ம போகிறப்ப அங்கே அதை வந்து பார்க்குறப்ப ரொம்ப வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. நம்ம ஃபேமிலியோடு போகிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஏற்காடு வந்து போயிருக்கீங்களா என்னன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து சாப்பாடு வந்து வீட்டிலேயே வந்து சமைச்சு கூட கொண்டு போயிடலாம். இல்லைன்னா வந்து அங்கேயே வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன் டே ட்ரிப்பு போனோம்னாலும் சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம அங்கே ஸ்டே பண்ணி பார்க்கணுன்னா ஏற்காட்டில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. நாங்கள் வந்து நிறைய பிளேசஸ் வந்து போயிருக்கோங்க. ஆனால் இந்த தடவை நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளேஸ் மட்டும் தான் போனோம். இந்த அண்ணா பூங்கா போனோம். இங்கேயே பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து அழகாக இருந்ததுனால இங்கேயே வந்து ரொம்ப நேரம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீக்கு பார்க்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. பாப்பா வந்து போகணும் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களா, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தாங்க. என்ன இதில் வந்து நம்ம போகிறப்ப கொஞ்சம் காசு வந்து அதிகமாக இருந்துச்சுங்க. நம்ம இந்த பார்க்குக்கு வந்து என்ட்ரி ஃபீஸே வந்து கொஞ்சம் அதிகங்க. ஆனால் வந்து அந்த ஃபீஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தாகவும் இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விலங்குகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகள், அந்த மாதிரி வந்து நிறைய இருந்துச்சுங்க. பார்க்குள்ளார போய் ஒரு 2 ஹவர்ஸ் இருக்குங்க. ஆனால் எப்படி டைம் போச்சுன்னே தெரிலங்க. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விலங்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகளும் அப்படிதாங்க, ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஃபுட்டு கொடுக்கணுன்னா கொடுக்கலாங்க. அங்கேயே வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்கங்க. அது மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். அந்த ஃபுட்டு வந்து உள்ளே வந்து கொண்டு போகக்கூடாதுங்க. அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்தோம்னா அது வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. உள்ளே வந்து ஒரு இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்கங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிட்ஸுக்கு தேவையான அந்த உட்டன விளையாட்டு பொருள்லாம் வந்து இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாமி ஸ்டில்லாம் வந்து 3Dயில் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பாருங்கங்க, இந்த நாயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கோழிலேயே வந்து வித்தியாச வித்தியாசமான கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விலங்குகள் வந்து இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனால் குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விலங்குகள் வந்து டேரெக்டாக பார்க்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே நம்ம கார்ட்டூனில் இந்த மாதிரி பார்க்குறப்பயே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி டேரெக்டாக கூட்டிகிட்டு போகிறப்ப ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்கங்க. அப்புறம் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து விளையாடுறதுக்கு தனியாக வந்து பார்க் மாதிரியும் இருக்குங்க. நீங்கள் அங்கேயும் வந்து கிட்ஸ் வந்து விளையாடலாங்க. அப்புறம் இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தனி சார்ஜுங்க. இது வந்து வயசானவங்க, அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து நடக்க முடியாதவங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து போனீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கவே வந்து ஒரு ரவுண்டு மாதிரி வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கங்க. எல்லா இடமும் வந்து பிளேசஸ் எல்லாமே வந்து தெரியுதுங்க. எல்லா விலங்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகளும் வித்தியாச வித்தியாசமாக நிறைய வந்து இதில் வந்து வச்சுருக்காங்கங்க. நீங்கள் ஒவ்வொரு விலங்குகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஃபுட்டு வாங்கி வந்து நீங்கள் ஃபுட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. இந்த பார்க்கோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மண்டே டு தேர்ஸ்டே வந்து 10 o'clockலேருந்து 5:30 வரையுங்க. அப்புறம் வந்து ஃப்ரைடே டு சண்டே வந்து பார்த்திங்கன்னா 8:30லேருந்து 5:30 வரையுங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சுங்க. இது பாருங்கங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக அழகழகாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களாம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விலங்குகளையும் பொறுமையாக நின்று நல்லா வந்து பார்த்தாங்கங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கும் இடம் இருக்குங்க. அது வந்து கிட்ஸு வந்து போய் வந்து விளையாண்டாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
ஒட்டகத்தில் சவாரி போனோம்னா அதுக்கு வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணுங்க. அப்புறம் பஸ்ஸில் வந்து நம்ம போனோம்னா அதுக்கு வந்து பே பண்ணணுங்க. உள்ளே வந்து பேர்ட்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம என்ட்ரன்ஸில் பே பண்ணிட்டோம்னா போதுங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த சார்ஜும் நம்ம பண்ண தேவையில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க போலங்க. இதில் வந்து ஒர்த்தான பிளேஸ்ன்னு சொன்னால் இந்த பிளேஸ் வந்து சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரியில் வந்து டிக்கெட் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் வந்து இதில் வந்து நம்ம காமிச்சா போதும். நம்ம தலையில் வந்து பூ இருந்தால் அதை வந்து எடுத்துட சொல்லிடுறாங்க. சானிடைசரில் வந்து கால் கழுவிட்டு நம்ம உள்ளே தாங்க போகணும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டு மாதிரி போட்டு எல்லாத்தையும் வந்து அடைச்சிட்றாங்கங்க. அங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய கிளி தாங்க இருந்துச்சு. அந்த கிளிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்கங்க. அந்த ஃபுட்டை வந்து நம்ம வந்து கையில் வச்சோம்னா அந்த கிளி வந்து அந்த ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போகுதுங்க. எடுத்துகிட்டு போய் சாப்பிடுது. அப்புறம் நம்ம கையிலேயும் வந்து ரொம்ப நேரம் வந்து உட்காந்து வந்து சாப்பிடுதுங்க. என் வீட்டுக்காரெலாம் வந்து நிறைய ஃபுட்டு வாங்கி கையில் வச்சு கொடுத்தாருங்க. அந்த கிளி வந்து உட்காந்து சாப்பிட்டுச்சுங்க. ஆனால் எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. தம்பி இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிளி வந்து டேரெக்டாக வந்து பார்த்ததே இல்லையா, அதை பார்க்குறப்ப ரொம்ப பயந்து அழுதுட்டாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய கிளிலாம் வந்து இருந்துச்சுங்க. அதுவும் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து அதுலேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா ஃபிஷ் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கலர் கலராக ஃபிஷ்லாம் வந்து இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் அங்கேருந்து வரப்பே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மழை தூருச்சுங்களா. அப்புறமேட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க.
கடைசி நாளுங்கிறதுனால என்ட்ரன்ஸ் வழியில் வந்து விடலைங்க. நம்ம வந்து பேக் சைடில் தான் வந்தோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளேஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னும் நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த பிளேசஸ்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லைங்க. ஒன் டே தான் வந்தாங்களா, அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு 2 பிளேஸ் மட்டும் பார்த்துட்டு இங்கேயே வந்து டைம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. அதுவும் இந்த பீக்கு பார்க்கிலலாம் பார்த்திங்கன்னா டைம் வந்து ரொம்ப அதிகமாக போச்சுங்க. எப்படி டைம் போச்சுன்னே தெரியலங்க.
ஏற்காடுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? ஏற்காட்டில் எந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.